திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழியழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருவீழிமிழலை திருமுறை மூன்று எண்பத்தைந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். மட்டொளி விரிதரு மலர் நீரை சுரிகுழல் மடவரல் பட்டொளி மணியல் உள் உமையமை ஒரு பாகமாய். நல்ல மட்டும்னா தேன், அந்த தேன் சொரியக்கூடிய நல்ல மலர்களை எல்லாம் பூத்து குலுங்கும் அந்த பூ மலர்களை எல்லாம் எடுத்து அந்த சுருண்ட கூந்தல் உடைய மடவாரல் ஆன பெண்ணு யாரென்றா உமை. பட்டொளி மணி நல்லா மேகலை ஒட்டியானத்தை அணிஞ்சுக்கிட்டும் இருக்கக்கூடிய உமை அமைதரு ஒரு அப்படிப்பட்ட அமைந்த ஒரு அழகுடைய உமையை ஒரு பாகமாக வைத்திருக்க பெருமான். கட்டொளி புனலோடு கடியற உடன் உரை முடிமிசை. கட்டுனா அந்த அப்படியே சடையினாலே கட்டியிருக்கக்கூடிய இந்த கங்கை அதை மறைத்தார். கடியாரம் கடிக்கக்கூடிய பாம்பினை எடுத்து தன் உடன் சேர்த்து முடிமேல் வைத்தார் திருச்சடையில். விட்டொளி உதிர் பீதிர் மதியவர் பதிவி இழிமிழையே. பிதிர் பிதிர்மதியவர்னா அப்படியே அந்த கலைகள் எல்லாம் நிறைந்த ஒரு அன்பர்கள். இப்படிப்பட்ட ஒளி பொருந்திய தேஜஸ் கொண்ட அழகுடைய உடல்களையும் அறிவு நிறைந்த புத்தியும் உடையவர்கள் வாழக்கூடிய பதிதான் வீழிமிழலையாகும். என் நிற வரிவளை நெறிகுழல் எழில் மொழி இளமுலை பெண்ணூரும் உடலினர். உமையை ஒரு பாகமாக வைத்தார். அந்த கையிலே வரி நல்ல வளையல்களை அணிந்தவங்க, செறிந்த நெருங்கிய கூந்தல் உடையவர்கள். பேச்சு வந்து மொழி வந்து ரொம்ப அழகான எழில் மொழி. அப்படிப்பட்ட உமையை ஒரு பாகமாக வைத்தால் பெருகிய கடல் விடம் மிடட்டினர். மிடறின கழுத்து, கழுத்திலே நீலகண்டம், அதனால்தான் அவருக்கு பேர் வந்தது. கடலுடைய விடத்தை உண்டு கண்டத்திலே வைத்தார். கண்ணுரு நுதலினர், நுதலினர் நெற்றி கண்ண நெற்றி கண்ணுடையவர். கடியதோர் விடையினர். ஓ பயங்கர வேகமாக ஓடக்கூடிய ஒரு நந்தியம்பெருமான் வைத்திருக்கார். கனலினர், கையிலே கனலேந்தி ஆடக்கூடிய பெருமான். விண்ணுரு பிறையணி சடையினர், நிலவை வைத்திருக்கக்கூடிய சடை உடையவர். அப்படிப்பட்ட பெருமானுடைய உரையக்கூடிய பதிதான் விழிமிழலையே. இந்த வீழிமிழலைன்னு சொல்றதுதான் விழிமிழலையே என்று சொல்கிறார்கள். மைதரு மதர் விழி மலை மகள் ஒரு ஒரு பாகமா. இந்த மதத்தை மை பொருந்திய அழகிய விழியை உடைய மலைமகள் உமையை ஒரு பாகமாக வைத்தவர்.
மதகரி உரிவை செய்தவர், அந்த மதம் பிடித்த யானையினுடைய தோலை உரித்து போர்த்தி கொண்டவர். தமை மருவினர் தெத்தன இசை முரல் சரிதையர். தம்மையே மருவினாருக்குன்னா எப்போதும் நம்ம அன்பர்களுக்கெல்லாம் ஆனந்தமான திருக்கூத்து பண்ணி ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய வல்லவை. சரிதையர்னா புகழுடையவர்னு அர்த்தம். இசை முரல் ஓசை, ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்றார் போல அன்பர்களுக்கெல்லாம் ஒரு புகழை கொடுக்கக்கூடிய பெருமான். திகழ் தரும் அரவினர், பாம்பை வைத்திருக்கார். வித்தக நகுதலை உடையவர். அது என்ன வித்தகனா அதிசயத்தக்க. ஏன்னா இந்த மண்டபம் நிரம்பவே நிரம்பாது. ஏன்னா ஆசையே உருவான தலையாச்சே. அந்த தலை அதிசயத்தக்க அந்த நகுதலை சிரிக்கக்கூடிய மண்டபோடை எடுத்துட்டு பிச்சேற்றி வரக்கூடிய பெருமானிடம் வீழிமிழலையே. செவ்வழல் என நனி பெருகிய உருவினர், அப்படியே சுவாமியுடைய நேரம் தீவண்ணனாக இருப்பார். செறிதரு கவ்வழல் அரவினர், அந்த கடிக்கக்கூடிய அழல் வாய் நெருப்பு உமிழக்கூடிய பாம்பை வைத்திருப்ப பெருமான். காதிர் முதிர் மழுவினர், ஒளி பொருந்திய அந்த ஆயுதம் பரசு வச்சிருப்பார். தொழு இலா முள் மூவழல் நிசிசரர் விரலவை அழிதர. அந்த அது என்னன்னா அசுரர்கள், நிசிசரர்னா விரல்னா அது வலிமை. அந்த ஒரு அம்பினாலே அழல் இழுத்து அசுரர்களை எல்லாம் அழித்தார். முதுமதில் வெவ்வழல் கொல நனி முனிபவர் பதிவிழி மேளையே. தொலையிலா அப்படின்னா வழிபாடு செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அசுரர்களை அழித்தார். முனிந்து கோபித்து அழித்தார். பைங்கனதொரு பெரும் மழலை வெள்ளேற்றினர். முகம் பார்த்தா அப்படியே குழந்தை மாதிரி சாந்தமாக இருக்கும் அந்த காளையப்பருக்கு. ஆனால் வெள் வெள்ளேற்றினர்னா மால்விடை ஏறி வரக்கூடியவர். பசு பசும் கண்களை உடைய இளமை பொருந்திய மால்விடை வெள்விடையில் வருவார். பலியனா எங்கனும் உளி தருவர், அப்படியே பழி தேர்ந்து எங்கேயும் உழண்டிருப்பார். இமையவர் தொழுதேழும் இயல்பினர், நம் மட்டுமில்லை இமையவர்களெல்லாம் தொழக்கூடிய பெரிய பெரிய பெருமான். அங்கணர் சிவபெருமானுக்கு பேர். அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழுமை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகி சொல்றோம் இல்லையா, அங்கணன் சிவபெருமான். அமரர்கள் அடியினை தொழுது எழ, சிவபெருமானுடைய திருவடியை அமரர்களெல்லாம் தொழுது எழும்படியாக ஆறாமாம் வெண்கண் அரவினர், அந்த கொடிய பாம்பையே அப்படியே செயின் மாதிரி போட்டுக்குவார் ஆரமா. உரை தருப்பதி வீழிமிழலையே, அவர்தான் உறைந்து எப்போதும் அருளக்கூடிய பதியாகும் கோயிலாகும் வீழிமிழலையே.
பொன்னன புரிதரு சடையினர். அப்படியே பொன் கற்றை சடை, புரினம் முறுக்கி விடப்பட்ட சடை. பொடியணி வடிவினர், நல்ல திருநீர் பூசிய வடிவுடையவர். உன்னினர் வினையவை கலைதலை மருவிய ஒருவனர். உன்னியன தன்னை தியானிக்கிறவருடைய வினைகளை எல்லாம் கவை கலைத்தலை அப்படின்னு சொன்னால் வேரோடு பிடுங்கி எறிஞ்சிருவார் அந்த வினைகளை எல்லாம். தென்னன இசை முரல் சரிதையர். தென்னன்னா அந்த தத்தன தனன்னு சொல்லி அழகாக ஆடக்கூடிய அந்த இசையும் ஓசையும் உடைய புகழ் புகழுடையவர் சரிதையர். திகழ்தரும் மார்பினில் மின்னன மிளிர்வதோர் அரவினர். அவருடைய திருமார்பில அப்படியே மின்னக்கூடிய அரவு பாம்பு வந்து அப்படியே அப்படியே உலாவுமா. அப்படிப்பட்ட பெருமான் பதி வீழிமிழலையே. ஏழாவது பாடல். அக்கினோடு அறவரை அநீதிகள் ஒளியதோர் ஆமை பூண்டு. அக்கினா ருத்ராட்சம். அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவனவராய் தகுதி பேர் என்பரால் நக்கன் நாமும் நமச்சிவாயவே. அக்கினோடு அரவு பாம்பு அரைன இடுப்பிலே அணிந்து அநீதிகள் ஒளியதோர் ஆமை பூண்டு, நல்லா ஒளி பொருந்திய அந்த ஆமையினுடைய ஓலையும் கழுத்தில் அணிந்து இக்குக மலி. அதுனா இக்குகனா இக்குனா கரும்பு, கரும்பு போன்று இனிமையாக பேசிக்கிட்டே தலைக்கலன் என இடுபலி ஏகுவார். ரொம்ப ஆனந்தமாக பேசிக்கிட்டே கபாலம் ஏந்தி பிச்சை ஏற்றி வருவாராம். பிச்சை எடுத்துட்டு வர்றது. கொக்கரை குழல் முழா விழ ஒடும் இசைவதோர் சரிதையர். நல்லா எல்லா வாத்தியங்களோட வருவார் அப்பா. அப்படிப்பட்ட பெருமான் மிக்கவர் உறைவது விரைகமல் பொழில் வீழிமிழலையே. பெருமான் மேல் அம்பு கொன்ற அடியா பெருமக்கள் வாழக்கூடிய இந்த வீழிமிழலை வீழிமிழ் நல்ல சோலையெல்லாம் மனம் பொருந்திய சோலைகள். பாதமோர் விரலுற மலையடல் பலதனை. அதாவது என்னன்னா பாதம் ஒரு விரல் தான் சுவாமி வந்து ஊன்றினார். யாரு? மலையோட மலையா வைத்து அடர்த்தார் கைலாய மலையை. அது என்னன்னா அந்த பத்து தலை பல தலை பல தலைன்னு சொல்றாரு. அந்த பத்து தலையும் நெறிதர அப்படியே நெறித்து விட பூதமுடு அடியவர் புனைகடல் தொழுதெழு புகழினர். அது என்னன்னா புனைகடல்னா பூக்களை புனைந்து அணிந்த திருவடி, அதுக்கு அர்த்தம். பூக்கள் நிறைந்த திருவடியை தொழுது எழு புகழினர். எம்பெருமான் அப்படிப்பட்ட ஒரு பெருமையுடையவர், எல்லாரும் வழிபட்டு ஏற்றக்கூடிய பெருமான். பூதமுடுன்னா அந்த சிவகணங்களும் சிவபூதங்களும் சேர்ந்து வழிபடக்கூடிய பெருமான். ஓதமோடொளி தீரை படுகடல் விடமுடை மிடற்றினர். அந்த கடலில் எழுந்த அலையடிக்கும் கடலில் எழுந்த விஷத்தை தன் கண்டத்திலே வைத்தவர். வேதமோடு ஒரு தொழில் மதியவர் பதி வீழிமிழலையே.
அது என்ன உரு தொழில் அப்படின்னு சொன்னால் அந்த ஆரங்கமும் சொல்லக்கூடிய அமைப்பு. சிக்ஷை, கற்பம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தோஜிதம், சந்தோபித்தம், ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா முதல்ல பயிற்சி செய்தல், அப்புறமே பயிற்சி பெறுதல், கற்பித்தல், வேதத்தினுடைய ஒளியை கேட்டல், நிறுத்தம்னா அந்த அருள்தல், நாட்டியம், இந்த மாதிரி ஒரு அருள்தக்கூடிய ஒரு அற்புதமானதெல்லாம் பண்ணிக்கிட்டு, ஜோதிடம் கூட இந்த ஆரங்கத்திலே ஒன்று. அவங்க வந்து சுவாமி வழிபாடு மட்டும் செய்ய மாட்டாங்கன்னா இந்த மாதிரியான அந்த ஆரங்கங்கள் சொல்லப்பட்ட விஷயங்களையும் கற்றுத் தேர்ந்திருப்பார்கள். அதை வேதமுடு உருதொழில் மதியவர். ரொம்ப அறிவு நுட்பமானவங்க. அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழக்கூடிய பதிதான் வீழிமிழலையே. வீழிமிழலையே நீர நீ மலர் மீசை உறைபவன் யார்? நீரக்கூடிய தாமரையில் இருக்கவர் பிரம்மனு. நிறைகடல் உருதுயில் நாரணன் என இவர் இருவரும், பெரிய கடல்ல பள்ளி பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய நாராயணர் இருவரும் நறுமலர் அடிமுடி ஓர் உணர்வினர் செலல் உரலாறு உருவினோடு. அவனுடைய அடிமுடியும் காட்ட முடியும், பார்க்க முடியுமானா முடியவே முடியாது. அது செல்லல் ஊற்றல் அப்படியே போய் பார்க்கணும்னு நினைச்சா அருண் உருவினோடு அப்படியே அந்த உருவம் எப்படி இருக்குன்னா ஒளிதிகள் வீர, அப்படி எங்கே பார்த்தாலும் அந்த இருக்கக்கூடிய வீரனார் அப்படி சொல்லி வீரமிக்க சிவபெருமான் அப்படியே ஒளிமயமாக இருக்கக்கூடிய பெருமான் உறைவது வெறிகமல் ஒளில் விழிமழை, நல்ல வாசனை நிறைந்த சோலைகள் சூழ்ந்த விழிமழையாகும். இச்சையர் இனிதென இடுபலி படுதலை மகிழ்வதோர், ரொம்ப விருப்பமாக போய் பிச்சை எடுக்கக்கூடிய விருப்பத்தை உடையவராக மகிழ்ந்து அப்படிப்பட்ட பிச்சையர் பெருமையை இறை பொழுது அறிவென உணர்விலர். ஒரு சிறிதளவு, சிறைனா இந்த இடத்துல பொருள் சிறிதளவு, பெருமானுடைய பெருமையை சிறிதளவு கூட அறிய முடியாம இருக்காங்க. யாரு? மொச்சைய அமணரும், மொச்ச நாத்தம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மொச்சுன்னு, அது மாதிரி குளிக்காம அந்த நாத்தம் அடிக்கக்கூடிய சமணரும், முடைபடு துயிலரும். முடை நாத்தம்ங்கிறது துணியை துவைக்காம கட்டக்கூடாது, துவைக்காம கட்டினா அது முடை நாத்தம் அடிக்கும். அப்படிப்பட்ட துயில் உயிர் துயில் கட்டியிருக்கக்கூடிய ஆடை கட்டியிருக்கக்கூடியவர் யார்? பௌத்தர். அழிவதோர் விச்சையர். இந்த அழிவதில் ஒரு பெரிய திறமையை வச்சிருக்காங்க. வாழ்றதுக்காக விச்சை அல்ல, அழிவதற்கான விச்சை. உறைவது விரைகாமல் பொழில்விழி மேளையே. பெருமான் வந்து அப்படிப்பட்ட அவங்களுக்கெல்லாம் அருளாது பெருமான் அடியவருக்கு அருளக்கூடிய பெருமானாக இருந்து அவர் உறைந்து இருக்கக்கூடிய வாசம் மிகுந்த சோலை சூழ்ந்த விழிமழையே. உன்னிய அருமறை ஒளியினை, பா அருமறை ஒளியினை என்ன அற்புதம்! வேதமே உருவான வேதமே பெருமான் தான்.
முறைமிகு பாடல் செய் இன்னிசை உரை. அந்த முறையாக எப்படியோ அந்த அப்படியே அந்த வேத விழு விழுப்பொருளை அப்படியே நமக்காக விரித்து கொடுக்கக்கூடிய பாடலாகும் இது. அந்த இன்னிசைன்னா அதை வந்து நல்லா பன்முறையில் பாடக்கூடிய எழில் திகழ் பொழில் வீழிமிழலையே, இப்படி இந்த மாதிரி அந்த பாடல் எதன் நோக்கி பாடணுமோ அழகு பொருந்திய சோலை சூழ்ந்த வீழிமிழலை பெருமான் நோக்கி பாடிய மன்னிய புகலியுள் ஞான சம்பந்தன் வந்தமிழ். நல்ல நிலைத்த புகழுடைய புகழினா சீர்காழி பன்னிரெண்டு பேரிலே ஒன்று. அங்கே இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமானுடைய வன் தமிழ்னா மூணு சொல்லி என்ன போட்டால் வளமையான தமிழ். அவர் பாடின சாதாரண தமிழில் வளமை பொருந்திய தமிழ். சொன்னவர் துயரிலர், இந்த பதிகத்தை சொல்பவர்கள் துயரம் இல்லாது இம்மையில் துயரமில்லாது வாழ்வார். அம்மை பெருமான் திருவடியிலே வியன் உலகு உருகதி பெறுவரே, உயர்ந்த கதி பிற பிறந்து பிறந்து அடைவார்கள், உயர்கதி அடைவார்கள் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம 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 சிவாய நம.